அனைவருக்கும் காலை வணக்கம். பன்னெண்டு ஆழ்வார்களில் ஒருவராய் திகழக்கூடிய ஆண்டாள் எழுதிய திருப்பாவையின் பதினோராவது பாசுரத்தை நாம் காணலாம்.
கற்றுக் கறவை கணங்கள் பல கறந்து செற்றத் திரளடிய சென்று செருக செய்யும் குற்றம் ஒன்றுமில்லார் கோவலர்தம் பொற்கொடியே, புற்றரவு அல்குல் புனமயிலே போதாராய், சுற்றத்துத் தோழிமார் எல்லாரும் வந்துநின் முற்றம் புகிழ்ந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ எற்றுக்கு உறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். பொருள்: கன்றுகளோடு கூடிய பசுக்களிடமிருந்து பால் கறப்பவனும், தங்களை பகைத்தவர்களை எதிர்த்து நின்று போரிடும் தன்மை உடையவனும், மாசு மறுவற்றவனுமான கோபாலனை தழுவத் துடிக்கின்ற பொற்கொடியே, புற்றிலிருக்கும் பாம்பின் படத்தைப் போன்ற அல்குலை உடைய மயில் போன்றவளே, நம் சுற்றுப்புறத்தில் உள்ள எல்லா தோழிமாரும் உன் வீட்டு வாசலில் வந்து கூடிவிட்டார்கள். அவர்கள் மேகவண்ணனான கண்ணனை புகழ்ந்து பாடிக்கொண்டிருக்கிறார்கள். செல்வத்தையும் பெண்மையையும் புனிதமாய் காப்பவளே, இதையெல்லாம் கேட்டும் அசையாமலும் பேசாமலும் உறங்கிக் கொண்டிருக்கிறாயே, அர்த்தமற்ற இந்த உறக்கத்தினால் உனக்கு என்ன பலன் கிடைக்கப் போகிறது?
அடுத்ததாக மாணிக்க வாசகர் எழுதிய திருவெம்பாவையின் பதினோராவது பாடலை காணலாம்.
மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேர் என்ன கையால் குடைந்து குடைந்து உன்கழல் பாடி ஐயா வழியடைவோம் வாழ்ந்தோம் காண் ஆரல்போல் செய்யா வெந்நீறு ஆடிச் செல்வா சிறுமருங்குல் மையர் தடங்கண் மடந்தை மணவாளா, ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டில் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய். பொருள்: சிவபெருமானே, உன் அடியர்களான நாங்கள் வண்டுகள் மொய்க்கும் மலர்களைக் கொண்ட குளத்தில் முகேர் என சத்தம் எழுப்பி குதித்து தண்ணீரை குடைந்து நீந்தியபடியே உன் திருவடியை எண்ணி பாடினோம். வழி வழியாக இந்த பாவை நோன்பை நிறைவேற்றி வருவதை நீ அறிவாய். சிவந்த நெருப்பை போன்றவனே, உடலெங்கும் திருநீறு அணிந்தவனே, செல்வத்தின் அதிபதியே, சிறிய இடையையும் மையிட்ட அழகிய கண்களையும் உடைய பார்வதியின் மணவாளனே, ஐயனே, நீ இந்த உயிர்களை ஆட்கொண்டதும் அவை என்னவெல்லாம் நன்மை அடையுமோ அவை அனைத்தையும் அடைந்துவிட்ட உணர்வு உன்னை பாடினால் எங்களுக்கு கிடைத்து விடுகிறது. இந்த பேரின்ப நிலையை மறைந்து விடாமல் என்றும் நிலைத்திருக்க அருள் செய்வாயாக.